உங்கள் டேஸ்ட்டு கஸ்டமர் தான் முக்கியம்.
ஒரு மினி டேபிளில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணலாம் பார்த்தேன்.
அவங்களோட ஸ்பெஷல் ஐட்டமே இந்த தக்காளி சட்னி நல்லா இருக்கு.
ஸோ இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
பொங்கல் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. பொங்கல், சாம்பார், சட்னி, தக்காளி சட்னி செம்மையாக இருக்குது.
சரி, அடுத்து இட்லியும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு இட்லி வாங்கினேன். நல்லா கவனிச்சேன் அப்படின்னா மொத்தம் 4 சதுரடி தாங்க இந்த கடையை.
ஆக்சுவலி ஒரு பொங்கல் 2 இட்லி சாப்பிட்டேன். 45 ரூபா இருந்துச்சு. உண்மையிலேயே செம்மையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. ஐயா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுரேஷ் சார்.
சுரேஷ். எத்தனை மாதமாக போட்டிருக்கீங்க?
ஆமாம், இங்கே ஒரு ஜேஎஸ் மஹால் கிட்ட 5 மாதமாக கடை போடுறோம்.
KS Mahal, Kumaran colony.
JS Mahal Kumaran காலனியில்.
Kumaran colony JS Mahal 5 மாதமாக கடை போட்டிருக்காரு.
ஆமாம், இதெல்லாம் வந்து ஹோம் மேடு ப்ரிப்பரேஷன், எல்லாமே பியூர் ஆயில், வெஜிடேரியன் ஒன்லி. காலம்பரியும் போடுவேன், ஈவினிங் போடுவேன். உங்கள் டேஸ்ட்டு கஸ்டமர் தான் முக்கியம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும்.
சூப்பர். ஒரு மினி டேபிளில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணலாம் பார்த்தேன், அருமையாக இருந்துச்சு. ஸோ இந்த பக்கம் வந்தீங்க, வடபழனி சைடு வந்தீங்க அப்படின்னா ஐயாவோட கடையில் நான் திருப்தியாக சாப்பிட்டு போங்க. வெறும் 45 ரூபாய்க்கு வயிறு ஃபுல்லாக சூப்பராக சாப்பிட்டேன். ப்ரோ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாப்புல, கேட்டேன், ப்ரோ எப்படி இருந்துச்சு பொங்கல்?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. பொங்கல் நல்லா இருந்துச்சு. அவங்களோட ஸ்பெஷல் ஐட்டமே இந்த தக்காளி சட்னி நல்லா இருக்கு.
Super
அப்புறம் இப்போ வடை ட்ரை பண்ண போகிறேன், அது பார்த்துட்டு சொல்கிறேன்.
super super. Thanks bro, thanks so much.
Thanks.
Miss பண்ணாமல் இங்கே வந்தீங்க அப்படின்னா நம்ம ஐயாவுக்கு ஆதரவு கொடுங்க. ஒரு சின்ன டேபிளில் கடந்த 5 மாதமாக ட்ரை பண்ணிக்கிட்டு நல்லா வியாபாரம் போய்கிட்டு இருக்கான். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நல்ல ஃபுட்டை கம்மியான ரேட்டில் சும்மா தரமாக டேஸ்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ பாய். மைக் எடுத்துகிட்டு வராம வந்துட்டேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னா பொங்கல் வேறு லெவலில் இருந்துச்சு. டேஸ்ட்டில் அள்ளு விட்டுருச்சுங்க. சாம்பார் சட்னிலாம் தரமாக இருந்துச்சு. இட்லியும் சரி ட்ரை பண்ணோம் பண்ணேன், அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. செம்ம ஸ்வீட்டுங்க. சாம்பாரும் சட்னியும் லிமிட்டாலாம் இல்லை, அள்ளி அள்ளி ஊற்றுனாப்புல மனுஷன். சீரியஸ்லி இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் நல்லாவே சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஸோ இந்த பக்கம் வந்தீங்க, ஏஎஸ் மகால் பக்கத்தில் குமரன் காலனி வடபழனி வந்தீங்க அப்படின்னா ஐயா கடையில் திருப்தியாக சாப்பிட்டு போங்க. நன்றி. ஆமாம், நீங்கள் வடபழனியில் இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்க, இந்த பக்கம் வர்றீங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோ 4 பேர் ஷேர் பண்ணுங்க மக்களே. அதுதான் நம்ம பண்ணுற இந்த ஐயாவுக்கு பண்ணுற ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். வீடியோ இன்னும் முடியல. ஆக்சுவலி இன்னும் 3 மணி நேரம் இருக்குது. சரி ஏதாச்சும் படத்துக்கு போகலாம் அப்படின்னு நினச்சேன். பிவிஆர் பலாசோவில் வடபழனியில் ஓடுறேன். அம்புட்டு படத்தையும் பார்த்தாச்சு. எதற்கு நிலமா இருக்கும். இந்த 3 மணி நேரத்தை ஓட்டணும், அதான் மேட்ரு. பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்குங்க வடபழனி.
மதுரையில் கிடைக்கிற அந்த தேங்காய் பருப்பு போலி இங்கே செம்மையாக இருக்கும். முக்கியம் நமக்கு கிடைக்கும். பட் இன்னைக்கு ஸ்டாக் இல்லையா. ஆனால் 53 ரூபாங்க. டிஃபனே நான் 45 ரூபா முடிச்சுட்டு வந்தேன். ஆனால் இங்கே 53 ரூபா அந்த நார்மல் போலி. அதான் வந்துட்டேன், எதுவும் சாப்பிடல. ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடித்து கொண்டிருக்கேன். இல்லை, இதுக்கடுத்து வேறு எதுவும் வராது, பயப்படாதீங்க. நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, மறக்காம. இதுதான் லாஸ்ட்டு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் மேலே நடந்திருக்கேன். ஸோ வாட்ச் வந்து வழக்கம் போல் கம்மியாக தான் காட்டுது. ஸோ ஒரே ஒரு விஷயம் தான், வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். எஸ், அது நீங்கள் என்ன பண்ணணும்னா கடந்து போகணும். கடந்து போகணும் அப்படின்னா நீங்கள் நடந்து போகணும். ஸோ நடந்துக்கிட்டே இருங்க, நடந்துக்கிட்டே இருங்க, நடந்துக்கிட்டே இருங்க. உங்களோட ஆயுட்காலம் வந்து உங்களுக்கு முன்னாடி வேகமாக நீண்டுக்கிட்டே போகணும் அப்படின்னா நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இதான் கடைசி, இதுக்கு அடுத்து வராது, வராது, வராது. நன்றி, வணக்கம். வெயில் பயங்கரமாக இருக்குங்க. காலையில் 10 மணிக்கே பேசிக்கிட்டே வடபழனிலேருந்து கோயம்பேடுக்கே வந்துட்டேன். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.